குருவிற்கு நந்தினி நமஸ்காரங்கள். மகாகவி பாரதியாருடைய 100 பாடல்களை தினந்தோறும் மாலை வேளைகளில் கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம். அவருடைய பக்தி பாடல்கள் நமக்குள் பக்தி பரவசத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய தேச பக்தி பாடல்கள் நமக்குள் நாட்டுப்பற்றை அதிகப்படுத்தி இருக்கிறது. அவருடைய எழுச்சி பாடல்கள் நமக்குள் புதிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்திருக்கிறது. அவருடைய காதல் பாடல்கள் நமக்குள் அன்பை பீரிடச் செய்திருக்கிறது. பல்வேறு தரப்பட்ட அவருடைய கவிதைகள் பாடல்களாக வெளிவந்து அவைகள் நமக்குள் பல்வேறு விதமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருக்கிறது. சில நேரங்களில் அழக்கூட செய்திருக்கிறோம். பல அருமையான அற்புதமான பாடகர்கள் தங்களுடைய மயக்கும் குரலில் பாரதியார் பாடல்களை பாடி நம்மை மயங்கச் செய்திருக்கிறார்கள். சில நேரங்களில் நாம் ஆழ்ந்த நித்திரையிலும் ஆழ்ந்திருக்கிறோம். இனி விழித்து கொள்வோமா? துன்பம் இல்லாத நிலையே சக்தி, தூக்கம் இல்லாத கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி, இன்பம் முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்தில் நிற்கும் நெறியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையின் முடிவே சக்தி, சோம்பர் கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, தீப்பழம் தன்னில் சுவையே சக்தி, தெய்வத்தை எண்ணும் நினைவே சக்தி, சாம்பலை பூசி மலைமிசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி. மகாகவி பாரதியுடைய இந்த பாடலில் வெளிப்படக்கூடிய சக்தி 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 என்ற வார்த்தைகள் நமக்குள் மாயாஜாலத்தை ஏற்படுத்துவதை உணரலாம். புதிய ரத்தம் பாய்வது போன்ற ஒரு உணர்வு. மனதுக்குள் வெளிப்பட்ட அந்த சக்தி உடலிலிருந்தும் வெளிப்பட்டு பல பேர் வாழ்க்கையில் அவர்கள் சரித்திரம் படைப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. நமது முன்னோர்கள் சக்தியை மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி.
கனவுகளை விதைப்பவள் இச்சாசக்தி. சகல சௌபாகியங்களுக்கும் அதிபதியாக விளங்குபவள் இச்சாசக்தி. இச்சாசக்தி சுரூபிணியாக நாம் மகாலட்சுமியை பார்க்கிறோம். பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி வெளிப்படுகிறாள். அவளுடைய அழகிய ஸ்வரூபத்தை பார்த்து முனிவர்களும் தேவர்களும் மயங்குகிறார்கள். அவள் மீது ஆசை கொள்கிறார்கள். மகாலட்சுமியுடைய நிபந்தனை ஒன்றே ஒன்று, யாருக்கு என் மீது நாட்டம் இல்லையோ அவர்களை நான் சரணடைவேன். முனிவர்களாலும் தேவர்களாலும் ஒரு பொய்யாக கூட நடிக்க முடியவில்லை மகாலட்சுமியை பிடிக்கவில்லை என்று. எல்லோருமே அமைதியாக இருந்து விடுகிறார்கள். பரந்தாமன் எந்த விதமான சலனமும் இன்றி ஆழ்ந்த சிந்தனையில் மந்தகாச புன்னகையுடன் அருமையான சயன கோலத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். அவருடைய முகத்தில் எந்த விதமான சலனமோ ஆசையோ இல்லை. மகாலட்சுமி தானாகவே முன்வந்து பரந்தாமனின் பாத கமலங்களை சரணடைகிறாள். யாருக்கு விருப்பம் இல்லையோ அவங்கள்ட்ட தான் செல்வம் சேரும். இச்சாசக்தி கனவுக்கு காரணமாக இருப்பவள். கிரியாசக்தி ஞான சக்தியை பற்றி நாம் நாளை தெரிந்து கொள்வோம். சக்தியின் ஆட்சி அப்படிங்கிற தலைப்புல உலகெங்கும் சரித்திரம் படைத்த சாதனை பெண்மணிகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் கண்ட கனவு, அவர்களுடைய லட்சிய பயணத்தில் ஏற்பட்ட பல தடைகளை தகர்த்தெறிந்து அவர்கள் முன்னேறியதன் காரணமாக நனவாகி இருக்கிறது. அவர்கள் உடம்பிலிருந்து, புத்தியிலிருந்து, மனதிலிருந்து வெளிப்பட்ட மூன்று சக்திகளில் ஏதோ ஒரு சக்தி அல்லது இரண்டு சக்திகள் அல்லது மூன்று சக்திகளின் கலவை அவர்களை சரித்திரம் படைக்க செய்திருக்கிறது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இச்சாசக்தியை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், அதாவது கனவு. ஞானசக்தி, கிரியாசக்தி பற்றி நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சரித்திர பெண்மணிகள், சரித்திரத்தில் தனது பெயரை நீங்காத இடத்தில் பொறித்த பெண்மணிகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சக்தியின் ஆட்சி இனிதே தொடங்கிட, இப்பொழுதே தொடங்கிட, இந்த நொடியே தொடங்கிட நிர்விக்னலட்சுமி இல்லத்திலிருந்து நந்தினியின் வாழ்த்துக்கள். நன்றி.